நம்ம தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸ் உள்ள எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸ் நீங்கள் பார்க்கணுமா? அப்போ உங்களுக்கு அந்த வீடியோ தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது Trichy மொராய் சிட்டி. மொராய் சிட்டியில் வந்து இயர்லி கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 concepts, ஒரு ஃபங்க்ஷன்ஸு மேக்ஸிமம் இல்லை ஒரு செலிப்ரிட்டியை வச்சு இந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் எப்போதுமே ஒரு ஃபங்க்ஷன்ஸோ ஒரு ஏதோ ஒரு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம திருச்சி ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் திருச்சியோட சேஃப்டியான கேட்டட் கம்யூனிட்டி, திருச்சி விஎஃபிஸ் எல்லாத்துக்குமே ஒரு பிளாட்ஸோ வீடு உள்ள ஒரு டவுன்ஷிப்பில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். அதோட பேர் தான் மொராய் சிட்டி. மொராய் சிட்டி 11th செக்டாரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1700 பில்டப்பில் சவுத் ஃபேஸிங்கில் கம்ப்ளீட் 3 BHK individual villa தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை விலை பார்த்தீங்க அப்படின்னா 1,30,00,000 ரூபா. ஸோ இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன் திரும்புறது கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு இங்கே கலையாசன்.